3 ஆண்டுகளாக வீட்டு வரியை வாங்காமல் வீரணம்பாளையம் ஊராட்சி நிர்வாகம் அலைக்கழிப்பதாக வடிவேல் என்பவர் புகார். tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே வீரணம்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட வடக்கு தோட்டம் பகுதியில் தனது தாய் மற்றும் மனைவியுடன் வசித்து வருபவர் வடிவேல். இவர் இறுதியாக 2020-21 ஆண்டில் வீரணம்பாளையம் ஊராட்சி மன்றத்தில் தனது வீட்டிற்கு வரி செலுத்தியுள்ளார். அதற்கு பிறகு 2022, 2023, தற்போது 2024 ஆகிய வருடங்களுக்கு வீட்டிற்கு வரி செலுத்த சென்றால் ஊராட்சி மன்ற செயலாளர் மனு கொடுத்துவிட்டு செல்லுங்கள், தற்போது ஆன்லைன் சர்வர் வேலை செய்யவில்லை, தலைவரிடம் வீட்டிற்கு சென்று கையெழுத்து வாங்கி வாருங்கள் என பல்வேறு காரணங்களை கூறி கடந்த 3 ஆண்டுகளாக வடிவேலுவை அலைக்கழித்துள்ளனர். இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த வடிவேல் காங்கேயம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் புகார் மனுவை கொடுத்துவிட்டு tiruppur மாவட்ட ஆட்சியர் மற்றும் திட்ட இயக்குநர் போன்ற அதிகாரிகளுக்கு ஊராட்சி மன்ற செயலாளர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மீதும் புகார் அளித்துள்ளார். மேலும் தான் 2020-21 ஆண்டு வைத்திருக்கும் ரசீதில் உள்ள வரி விதிப்பு எண்ணை ஆன்லைனில் ஆய்வு செய்தால் அது பதிவாகவில்லை என வருகின்றது. இதனால் இங்கு வரி ஏய்ப்பு ஏதாவது நடந்திருக்குமா என சந்தேகம் எழுந்துள்ளது என தெரிவித்துள்ளார். அரசுக்கு செலுத்த வேண்டிய வீட்டு வரியை முறையாக செலுத்தலாம் என 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஊராட்சி மன்றத்தை நாடினால் என்னை மீண்டும் மீண்டும் திருப்பி அனுப்பிவிடுகின்றனர் எனவும் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
அதாவது வீட்டு வரி ரசீது கட்டலான்ட்டு நான் கடந்த 3 வருஷமாக நான் என்ன பஞ்சாயத்து தலைவர் அலுவலகத்துக்கு போய் வந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு இன்னும் அந்த 3 வருஷத்துக்கு உண்டான வீட்டு வரி ரசீது போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதில். உங்கள் பேர் வந்து பதிவேட்டில் இல்லை, கணினிமயமாக்கினது அப்படின்னு பல்வேறு காரணங்கள். இதை நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல. இப்போ இதை 3 வருஷ காலமாக சொல்லிகிட்டே இருக்கிறனால எனக்குள்ள நிறையா சந்தேகங்கள் எழுது. நம்ம வரியை வந்து நம்ம சும்மா கொடுத்துட்ருக்குறோமா, சரியான முறையில் நம்மளோட வரி அரசுக்கு போகுதா அப்படிங்கிறது எனக்கு வந்து சந்தேகமாக இருக்குங்க. இந்த சந்தேகத்தை நான் இதை சார்ந்த அதிகாரிகள் வந்து தீர்த்து கொடுப்பாங்கிற நம்பிக்கை இல்லைங்க. அந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் அது சார்ந்தது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் மனுவாக கொடுத்துருக்குறேங்க.